எனக்கு 2004லேயே கல்யாணம் ஆயிடுச்சு. 2007ல Zara பிறந்தாச்சு. Zara பிறந்து 21வது நாள் நான் வேலைக்கு போயாச்சு. அப்ப நான் யார்கிட்ட கொடுத்துட்டு போனேன் என் குழந்தை? இவகிட்ட தான். Zara என் மடியில வளர்ந்ததை விட இவ மடியில தான் வளர்ந்தா. ஆக்சுவலி Zaraக்கு இவ மம்மி. மேக்ஸிமம் பாண்ட் Zaraக்கும் இவளுக்கும் உண்டு. ஸோ ஆக்சுவலி என்னுடைய மிகப்பெரிய சக்தி, என்னுடைய மிகப்பெரிய energy, my life revolves around Annie. தந்தை இல்லாத ஒரு வீடு அப்படின்னு வரும்பொழுது பெண்களுக்கு இதுதான் கட்டுக்கோப்பு அப்படின்னு சமுதாயம் முடிவு பண்ணிடுது. அப்போ எங்க பாட்டி தாத்தா தான் எங்களை பாத்துக்கிறாங்க. அவங்க ஒரு கட்டுக்கோப்பு உருவாக்கிடுறாங்க. அப்போ நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஆனி மேல போட்டுட்டே இருப்பேன். இதை பண்ணாத, இப்படி ட்ரெஸ் பண்ணாத, இது ரொம்ப எனக்கு தெரியல ஆனி, இது எப்படி நம்மள பேசுவாங்கன்னு தெரியாது. நிறைய நேரத்துல நான் இன்னைக்கு யோசிக்கும் போது I feel very bad. ஐயோ, நான் ஏன் இவ மேல இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டேன், இவளை இன்னும் ஃப்ரீயா விட்டுருக்கலாமே, இவளா நல்லா வாழ்ந்திருக்கலாம்ல. இப்ப எனக்கு இன்னைக்கு நண்பர்கள்னே ஒரு விஷயம் கிடையாதுன்னு நான் ஏங்குறேன்ல. இவளுக்கு நண்பர்கள் இருக்காங்க, ஆனா இவ ஆக்சுவலி நல்லா வாழ்ந்திருக்கலாம், நல்லா ஜாலியா இருந்திருக்கலாம். இன்னைக்கு நான் பாக்குறதுக்கு தியாகி மாதிரி தெரியல, என்னடா இவ எதுவுமே இல்லாம இருக்கான். ஆனா உண்மையா இந்த தியாகிக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய தியாகங்கள் செஞ்சது ஆனி தான். That's very true.
It's okay. Okay, I'm sorry you couldn't live your childhood. Okay, I'm sorry that Dad left us early. I'm sorry that you had to stand up and fill those shoes. Appo I was so depressed. I was having, அப்பா இறந்தோடனே எனக்கு இந்த ஏதோ நர்வ் இஷ்யூஸ் ஆயிருந்தது. இம்மீடியட்டாக, இன்ஸ்டண்ட்டாக, அந்த ஷாக்ல என்னமோ ஆயிருந்துச்சு. அதுக்கப்புறமாவே it took me ஒரு 2-3 years to get out of it. I was in major depression. Of course she also felt இட்ல. But அதெல்லாம் தாண்டி she stood strong. She didn't even have time to process it. So I'm sorry for that. ஆனால் ஒரு பாயிண்ட் மேலே obviously we started living together like as proper siblings, as sisters, under one family, mom, me, dad and Achu.
Yeah, dad and
So we all living togetherல. அப்போதான் யோசிச்சோம், ஐயோ அந்த பேட்டர்னே நல்லா இருந்தது.
வாழ்க்கை நல்லா இருந்துச்சே அப்படின்னு.
ஏன்னா டெய்லி சண்டை, டெய்லி சண்டை. எப்படி ஃபைவ் ஸ்டார் இப்படி வாங்குவோம், five star we tell it in every இன்டர்வியூல.
It's very cheap, but it's okay.
Okay, five star வாங்குவோம்.
Yeah,
அந்த ஃபைவ் ஸ்டாரை மெஷர் பண்ணி ஸ்கேலில் எக்ஸாக்டாக we cut it into half.
ஆமா,
Cut பண்ண அப்புறம் அந்த சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ் இருக்கும்ல, அது கூட நாங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிப்போம்.
ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிடுவோம்.
ஸ்ப்ளிட் அண்ட் இல்லைன்னா அந்த கீழே இருக்கிற ஆண்டி வந்து நாங்கள் ஒரு வாட்டி we fought so hard, she came up and கையில் முடி இருந்தது. அவளோட முடி என் கையில், என் முடி அவ கையில்.
அவ்வளோ பிச்சு எடுத்துக்கிட்டோம் நாங்கள். அதுக்கு வேர்க்கடலை பர்ஃபி உடைக்கும் போது எக்ஸ்ட்ரா 3 பீஸ் வேர்க்கடலை இங்கங்க செதறிடுச்சுன்னு சொல்லி முடிய பிச்சு சாவர அளவுக்கு வந்து கீழ் வீட்டான்ட்டு எங்க அம்மாக்கெல்லாம் ஃபோன் பண்ணி ஒரு புள்ள செத்துருமா சீக்கிரமா வாமா அப்படின்லாம்
ஸோ செம்ம சண்டை,
உங்க அம்மா சும்மாவே நொறுக்குவாங்க உங்களை.
கூப்பிட்டு நொறுக்குவாங்க.
செம்மையா.
பார்த்தாலே தெரியுதுல்ல.
யாரா இருக்கும்? யாரோட கை அங்க ஓங்க பயங்கரமா?
ஆக்சுவலி நான் நல்லா அடிப்பேன், போட்டு அடிப்பேன்.
சரி,
ஆனா இவ நல்லா நடிப்பா. அதுக்கப்புறம் அதான் நான் ஒரு அடி அடிச்சதுக்கு அப்புறம் இப்ப நம்ம அடிச்சோன்னா அந்த ரூம் முழுக்க விழுவா, விழுவா.
ஒரு அடி அடிச்சுன்னா அழுவுறது.
நான் அவளை அடிச்சிருக்கவே மாட்டேன், ஒரே அடிதான். இவளுக்கு கல்யாணம் ஆயிட்டு அவ போனாள் ஒரு 10 இயர்ஸ் அங்கே பெங்களூர்ல இருந்தா. Then she moved here during COVID and we had our own business to start off and we were doing our own things till she came back to Chennai. அந்த 10 years when she was in Bangalore, அப்போ அவளை ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கேன். அப்போ ஏதாவது ஒரு ரீசன் வச்சு வீட்டில் ஒரு கெட் டுகெதர் வைப்பேன் நான். ஆனி இப்போ கெட் டுகெதர் இருக்கு, எல்லாரும் கிளம்பி வந்துருங்க. மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணுவேன், மாப்பிள்ளை அது வீட்டில் ஒரு கெட் டுகெதர் இருப்பா வந்துருங்க. மாப்பிள்ளை அவங்க வீட்டில் ஒரு கெட் டுகெதர் இருப்பா வாங்க. மாப்பிள்ளை அந்த கோயில் அந்த பூஜை பண்ணி ஆகணும் மாப்பிள்ளை வாங்க வாங்க அப்படின்னு.
நான் பைய தூக்கிட்டேன், நான் வந்து மொத்தமா வந்துடுறேன் அப்படின்ட்டு மாப்பிள்ளை முடிவெடுக்கிற அளவுக்கு.
அந்த மாதிரி பாவம் நான் அர்ஜுனை போட்டு டார்ச்சர். அது எப்படின்னா இது ஒரு பிளானிங்காக நடக்கும். 3 டேஸ் ஃபர்ஸ்ட் எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி எனக்கு என்னமோ அந்த பொண்ணு பார்க்கலாம் போல இருக்கு அப்படின்னு எங்கள் அம்மா ஒரு 3 டேஸ் ஒரு பெரிய சீன் போடுவாங்க. இப்போ நம்ம வீட்லேயே இல்லாத மாதிரி ஒன்று பண்ணுவாங்க. ஏன் முன்னாடி ரச சாதம் மட்டும் தான் சாப்பிடுவாங்க. நம்ம லைட்டாக நவுந்த உடனே 3.5 கிலோ மாம்பழம் தனியாக உட்காந்து சாப்பிடுவாங்க. ஆனால் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு அழுது ஒன்று பண்ணி உடனே நான் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி அம்மா ஒரு மாதிரி இருக்காங்கப்பா கொஞ்சம் கூட்டின்னு வரியா. மாப்பிள்ளை தங்கமான மனுஷன் பாவம்.
அப்பா இறந்த கொஞ்சம் கொஞ்சம் வருஷம் இல்லை, ரொம்ப வருஷமே வந்து கேஷுவலாக பேசுவேன் அப்பா கிட்ட. இவெல்லாம் ஓடிடுவா, ஐயோ பைத்தியம் வந்துருச்சு ரூம்குள்ள அப்படின்னு சொல்லி. I be like literally talking to him and I can feel the answers.
இவ கேஷுவலாக பேசுவா and பதில் வரும்.
I can அவ்வளோ கனெக்ட் பண்ணுவேன், அவ்வளோ கனெக்ட் பண்ணுவேன் அப்பா கூட. இப்போ கூட of course it's a different feel right now. ஏன்னா when life moves ஆன்ல, the pain is always there, but you learn to handle it. அவ்வளோதான், அதுதான் difference. Time doesn't heal. The pain is always there, you learn to handle it, அவ்வளோதான். So as you know you moving forward, I've learned to handle the பெயின்ல. ஆரியன் இருக்கான், I see dad in him. But ஆனாலுமே என் ரூமில், என் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமில் dad's picture will be there. I wake up seeing him and எனக்கு தெரியும். And days when I'm crying, வீட்டில் ஒரு சண்டை இல்லை, அர்ஜுன் கூட சண்டை இல்லை, இவர் கூட சண்டை ஏதாச்சும் இருந்ததுன்னா, I call for him. I say, "I need you now. I feel it." ஏதாச்சும் ஒன்று விழும் or I can actually our handle அந்த
குவில்ட் மூவ் ஆகும். சடனா யாரோ புல் பண்ண மாதிரி இருக்கும், குவில்ட் யாரோ தொட்ட மாதிரி இருக்கும். இதெல்லாம் நடக்கும்.
You know what, it may also be the mind.
அமானுஷம் தோணுது இல்ல,
I don't know, it may also be the mind. Feel ஆகுதுல்ல, நமக்கு தெரியுதுல்ல, அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
We don't tell anyone.
யாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும்
நான் எதுவுமே சொல்றது, but I feel it. Okay, அத thanks pass, அவ்வளோதான்.